அனைவரையுமே சமமாக கருதக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை களத்திரஸ்தானமான ஏழாம் ராசியில இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தே நாள் முதல் அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல குரு வருவதால் உங்களுக்கு தீமைகளை வழங்குவார் என்று நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாங்க. பட் அங்கே தான் ஒரு முக்கியமான ஒரு விதிவிலக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்குதுங்க. துலாம் ராசிக்கு குரு பகவான் மறைவு ஸ்தானமான மூன்று மற்றும் ஆறுக்கு உடையவருங்க. மறைவு ஸ்தான அதிபதி எட்டாம் இடமான இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் சென்று மறையும் பொழுது மிகுந்த ஒரு நன்மைகளை செய்வார் என்பது ஜோதிட விதி உள்ளதுங்க. ஸோ நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு எந்த விதத்திலையுமே கெடுதல்களை செய்யாதுங்க. சில விஷயங்களில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. மாறாக திடீர் நன்மைகளை மட்டுமே தரும் என்பது உறுதிங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு தற்போது நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் பொருளாதார முன்னேற்றங்களையும் தருங்க. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு தான் நின்ற ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியான குடும்பஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான சுகஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றாருங்க. குரு ஐந்தாம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் என்பது குறையுங்க. தூர தேச பயணம் தொடர்பான முயற்சிகள் என்பது சிலருக்கு கைகூடி வருங்க. குரு ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் சாமர்த்தியமான ஒரு பேச்சுக்களின் மூலமாக இழுபறியான தன வரவுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் புதியதொரு நபர்களுடைய அறிமுகம் என்பது மகிழ்ச்சியான தருணத்தை உண்டாக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் என்பது அதிகரிக்கும். கொடுத்ததொரு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். குரு ஒன்பதாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால உறவினர்களுடைய வழியில ஒத்துழைப்பான ஒரு சூழல்கள் என்பது உண்டாகுங்க. சுப காரியம் தொடர்பான எண்ணங்கள் என்பது கைகூடி வரும். பழைய சிந்தனைகளால் அவ்வப்பொழுது குழப்பங்கள் என்பது ஏற்பட்டு நீங்குங்க. புதியதொரு வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான ஒரு எண்ணங்கள் என்பது கைகூடி வருங்க. அடுத்து குரு நின்ற பலன்களை பார்க்கலாம். குரு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்பாராத சில திடீர் வரவுகள் என்பது உண்டாகும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திருப்பங்கள் என்பது ஏற்படுங்க. இனம் புரியாத ஒரு சிந்தனைகளால் மனதளவில் குழப்பம் என்பது உண்டாகும். புதியதொரு முயற்சிகளில் ஆலோசனைகளை பெற்று முடிவெடுப்பது நல்லதுங்க. சகோதரர்கள் வழியில் ஏற்ற இலக்கமான ஒரு சூழல்கள் அமையும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் என்பது ஏற்படுங்க. அடுத்து குரு பகவானுடைய நட்சத்திர பாத சஞ்சார பலன்களை பார்க்கலாங்க.
குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான ஒரு சூழல்கள் என்பது உண்டாகுங்க. திட்டமிட்ட பணிகளில் தாமதங்கள் என்பது ஏற்படும். எதிலையுமே விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல சூழ்நிலை அறிந்து முடிவெடுக்கவும். அடுத்ததாக குரு பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் வியாபார பணிகளில் அலைச்சல்கள் என்பது ஏற்படும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவுங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத சில இடமாற்றங்களால் தடுமாற்றம் என்பது ஏற்படுங்க. பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிக்கவும். அடுத்து குரு பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி ஐந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் நிதானத்தை கடைபிடிக்கவுங்க. எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்புகள் என்பது குறையும். கூட்டாளிகள் வழியில் அலைச்சல்கள் என்பது ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த ஒரு முடிவுகள் என்பது தாமதமாக கிடைக்கும். அடுத்து குருவினுடைய வக்ரகால சஞ்சார பலன்களை பார்க்கலாங்க. குரு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்ர சஞ்சார நிலையில் இருக்கின்றாருங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நெருக்கடியான ஒரு சூழல்கள் படிப்படியாக குறையும். தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கு மற்றவர்களுடைய தடைப்பட்ட தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவுங்க. மனதளவில் புதுவிதமான ஒரு பக்குவமும் தெளிவும் ஏற்படும். குரு பெயர்ச்சியால் உண்டாகக்கூடிய பொதுவான பலன்களை பார்க்கலாம். பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பெண்களுக்கு தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் என்பது குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல்கள் என்பது அமையுங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு உண்டான மதிப்புகள் என்பது கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் என்பது கட்டுப்பாட்டுக்குள்ளே வருங்க. புதியதொரு வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் என்பது கைகூடுங்க. ஆன்மீகம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கான ஒரு சூழல்கள் என்பது உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் புதியதொரு வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் என்பது விலகும். மறதி தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது ஏற்படுங்க. தாய் வழியில் சரியான ஒரு வழிகாட்டுதல்கள் மூலமாக மாற்றம் என்பது உண்டாகும். கலை சார்ந்த கல்வியில் தனிப்பட்ட ஈர்ப்புகள் ஏற்படுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு விதமான ஒரு ஆர்வமின்மை என்பது உண்டாகும். சில பணிகளில் மற்றவர்களை நம்பி இருக்காமல் நீங்களே முடிப்பதும் நல்லதுங்க. சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது என்பது மேன்மையை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு என்பது குறைவாகவே கிடைக்குங்க. மற்றவர்களுடைய செயல்பாடுகளால் மனதில் ஒரு விதமான குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படுங்க.
வியாபாரிகளுக்கு வியாபார பணிகளில் முயற்சிக்கேற்ப முன்னேற்றங்கள் என்பது உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமாக ஆதாயம் என்பதை அடைவீர்கள். சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். கூட்டாளிகள் வழியில் ஆதரவுகள் என்பது ஏற்படுங்க. வியாபார அபிவிருத்திக்கான ஒரு உதவிகள் என்பது சிலருக்கு சாதகமாகும். கலைஞர்களுக்கு கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு தனவரவுகளை இருந்து வந்த தாமதங்கள் என்பது குறையும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் என்பது உண்டாகுங்க. பயணங்களின் மூலமாக எதிர்பார்ப்புகள் என்பது நிறைவேறும். வித்தியாசமான செயல்பாடுகளின் மூலமாக பலருடைய கவனத்தை ஈர்ப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். போட்டிகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்வீர்கள். உடனிருப்பவர்கள் எண்ணங்கள் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த விதத்தில் சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்வீர்கள். நண்பர்களுடைய வழியில் அனுகூலமான ஒரு வாய்ப்புகள் என்பது ஏற்படுங்க. இந்த குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கக்கூடிய முக்கியமான நன்மைகள், இந்த ஒரு குரு பெயர்ச்சியால் பேச்சுக்களின் மூலமாக உறவினர்களுடைய ஒத்துழைப்பும் புதியதொரு அனுபவ அறிவால் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்புகளையும் உருவாக்குவீர்கள். இந்த ஒரு குரு பெயர்ச்சியில் எந்ததொரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியில் உடன் பிறப்புகளிடம் விட்டு கொடுத்து செல்வதும் விவேகமான ஒரு அணுகுமுறைகளை மேற்கொள்வதும் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. உங்களுக்கான ஒரு வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் ஐயனாரை வழிபாடு செய்து வர நெருக்கடியாக இருந்து வந்த சூழல்கள் என்பதும் பிரச்சனைகள் என்பதும் விலகுங்க. துலாம் ராசி அன்பர்களே, எந்ததொரு செயலையுமே மேற்கொள்ளும் போது சரி விகித தன்மைகளை புரிந்து விழிப்புணர்வோடு நடந்து கொள்ளவுங்க. நல்லதே நடக்கும். அடுத்தது ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாங்க. அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஐயனார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் கருப்பசாமி துணை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த ஒரு நிமிடம் நீங்கள் அந்த கருப்பசாமியை நினைத்து இப்படி விஷயம் செய்யும்போது நீங்கள் மனசில் அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். நன்றி, வணக்கம்.